கிறிஸ்துக்குள் அன்பான தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் இந்த கால வேளையில் தெய்வீக தொடுதலுக்கு உங்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். வேதத்தில் ஒரு வேத வசனத்தை வாசிக்க கேட்போம். நியாயாதிபதிகள் 11ஆம் அதிகாரம் வசனம் 11 வாசிப்போம். கடைசி பகுதியிலே யெப்தா தன் காரியங்களை எல்லாம் மிஸ்பாவிலே கர்த்தருடைய சந்நிதியிலே சொன்னான் என்று வேதம் சொல்லுகிறது. அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த யெப்தாவுக்கு ஒரு அற்புதமான பிராக்டிஸ் இருந்துச்சு. என்னென்னா, தன்னுடைய வாழ்க்கையில் என்ன காரியம் நடந்தாலும் அதை தேவனுடைய சமூகத்தில் போய் சொல்லுகிற ஒரு நபராக அவன் காணப்பட்டான். அவன் நினைத்திருந்தால் மனிதர்களிடத்தில் போய் சொல்லியிருக்கலாம், இல்லை அவங்களுக்கு தெரிஞ்சவனிடத்தில் போய் சொல்லிருக்கலாம். ஆனால் யெப்தா தன்னுடைய காரியங்கள் எல்லாம் தேவனுடைய சமூகத்திலே போய் சொல்லி ஒரு பழக்கம் அவனுக்கு இருந்ததுனால அதே பழக்கத்தை அவர் தன்னுடைய பிரச்சனையான நேரத்தில், புறக்கணிக்கப்பட்ட நேரத்தில், தோல்வியான நேரத்தில், அழுகையான நேரத்தில், நிந்தையான நேரத்தில், அவமானமான நேரத்தில் எல்லாம் அவர் கர்த்தருடைய சமூகத்தை தேடி ஓடுகிற ஒரு நபராக காணப்பட்டார். இந்த கால வேளையில் யெப்தாவினுடைய வாழ்க்கையிலே அவன் தேவனுடைய சமூகத்திற்கு எப்போதும் வருகிறவனாகவும், தேவனுடைய சமூகத்திலே வந்து அவன் தன்னுடைய காரியங்களை எல்லாம் சொல்லுகிறவனாக அவன் இருந்தபடியினால தான் எந்த இடத்திலே யாராலே அவன் துரத்தப்பட்டானோ அதே நபர்களாலே அவன் வரவழைக்கப்பட்டான், வரவேற்கப்பட்டான். அன்பு தேவ பிள்ளைகளே, எந்த இடத்தில் அவன் தலை குனிந்து நின்றானோ அதே இடத்தில் ஆண்டவர் அவனை தலை நிமிரச் செய்தார். அன்பு தேவ பிள்ளைகளே, எந்த இடத்திலே நீ வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்களோ, எந்த இடத்தில் நீ முக்கியமற்ற நபர் என்று அறிக்கை பண்ணார்களோ, அதே இடத்திலே யெப்தாவை ஒரு முக்கியமானவராக, ஒரு தலைவராக அந்த ஜனங்கள் தேடி வரும்படி தேவன் செய்தார். அன்பு தேவ பிள்ளைகளே, பாருங்க, எந்த ஜன கூட்டங்கள் நீ எனக்கு தேவையில்லைன்னு சொன்னாங்களோ அவங்களுக்கே அவன் ஒரு தலைவனாக மாறும்படி கர்த்தர் அந்த காரியங்களை அவனுடைய வாழ்க்கையில செய்தார். நாம கூட என்ன தெரியுங்களா கற்றுக்கொள்ள வேண்டும்? யெப்தாவை போல நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாமளும் தேவனுடைய சமூகத்திலே நம்முடைய காரியங்கள் எல்லாம் சொல்ல பழகி கொள்ள வேண்டும். மனிதர்களிடத்தில் நீங்க சொல்லுவது நல்லது, மனிதனிடத்திலே சொல்லுவது ஒரு விதத்தில் நல்லதாக இருந்தாலும் கூட, ஆனால் தேவனிடத்திலே சொல்லுவது நமக்கு பலன் அளிக்கக்கூடியதா இருக்கிறது. அது நமக்கு வெற்றியை கொண்டு வருகிறதா இருக்கிறது. அது நமக்கு மகிழ்ச்சியை கொண்டு வருகிறதா இருக்கிறது. அது நாம் இழந்து போன அனைத்தையும் மீண்டும் பெற்றுக்கொள்வதற்கு நம்மை வழி நடத்துகிறதா இருக்கிறது. அன்பு தேவ பிள்ளைகளே, அன்றைக்கு யெப்தா சண்டைக்கு போல, அவன் ஒரு பெரிய பராக்கிரமசாலி தான். அவன் ஒடுக்கப்பட்டவனாக இருந்தான், பராக்கிரமசாலியாக இருந்தான். அவன் நினைத்திருந்தால் அந்த ஊர் மக்கள் அவன் என்ன வேணாலும் செஞ்சிருக்க முடியும். ஆனால் அதெல்லாம் அவன் செய்யாம அவன் தேவனுடைய சமூகத்தில் வந்து தன்னுடைய அழுகையை, தன்னுடைய துக்கத்தை, தன்னுடைய வருத்தத்தை, தன்னுடைய போராட்டத்தை, தன்னுடைய சூழ்நிலையை, தன்னுடைய எல்லா அனுபவங்களையும் தேவனிடத்தில் அவன் பகிர்ந்து கொண்டான். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த கால வேளையில நீங்களும் கூட அதே அனுபவத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். தேவனுடைய ஆவியானவர் விரும்புகிறார். ஆண்டவர் நம்மிடத்தில் கூட அதை தாங்க எதிர்பார்க்கிறார். என் பிள்ளை என்னிடத்தில் வந்து தன்னுடைய கஷ்டத்தை, தன்னுடைய கேள்வியை, தன்னுடைய எதிர்காலத்தை குறித்த பயத்தை, தன்னுடைய வாழ்க்கையில நடந்த நஷ்டத்தை, கஷ்டத்தை, கண்ணீரை, துன்பத்தை, துயரத்தை என்னிடத்தில் அவன் சொல்ல மாட்டானா அப்படின்ற அந்த எதிர்பார்ப்போடு தான் தேவன் இன்றும் நம்மோடு கூட அவர் பேசி கொண்டிருக்கிறவராய் இருக்கிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, ஆகையால் இந்த கால வேளையிலே யெப்தாவை போல தேவனுடைய சமூகத்திலே நம்முடைய காரியங்களை சொல்லுவோம். நம்முடைய காரியங்களை சொல்லுவதற்கும், நம்முடைய காரியங்கள் ஜெயமாய் முடிவதற்கும், நம்முடைய காரியங்கள் வெற்றியாய் வாய்க்க பண்ணுவதற்கும் சிறந்த இடம் தேவனுடைய சமூகம். தேவனுடைய சமூகத்தில் நம்முடைய எல்லா காரியங்களையும் நாம் சொல்ல பழகிக்க வேண்டும். அற்புதமான இந்த வார்த்தையின் அடிப்படையிலே இந்த காலை வேளை நாம் எடுக்க வேண்டிய தீர்மானம், ஆண்டவரே, எதுக்கெடுத்தாலும் மனிதனிடத்தில் அல்ல ஆண்டவரே, எதுக்கெடுத்தாலும் என்னுடைய தாய் தகப்பனிடத்தில் இல்லை ஆண்டவரே, எதுக்கெடுத்தாலும் எனக்கு தெரிஞ்ச நண்பரிடத்தில் இல்லை ஆண்டவரே, நான் உம்மை தேடி வருவேன், உம் சமூகத்தை நாடி வருவேன், உம் சமூகத்தில் அமருவேன், உம் பாதத்தை பிடிப்பேன், உம் பாதத்தில் என்னுடைய காரியங்கள் எல்லாம் சொல்லுவேன் என்கிற அந்த தீர்மானத்தோடு கூட நீங்கள் செயல்படுங்க. நம்முடைய காரியங்களை கர்த்தரிடத்தில் சொல்லுவோம். நிச்சயம் கர்த்தர் நம்முடைய காரியங்களை ஜெயமாய் மாற்றுவார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலும் ஆண்டவரே, யெப்தாவை போல எங்களுடைய வாழ்க்கையில் எல்லா காரியத்தையும் ஆண்டவரே, எங்களுடைய பர்சனலான, எங்களுடைய வேலை சம்பந்தமான, எங்களுடைய குடும்ப பிரச்சனைகள் சம்பந்தமான, எங்களுடைய ஊழியம் சம்பந்தமான, ஆண்டவரே, எங்களுடைய சமுதாயம் சம்பந்தமான ஒவ்வொரு காரியத்தையும் தேவனிடத்திலே சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறவர்களாக, தேவனுடைய சமூகம்தான் எங்கள் வாழ்விலே நாங்கள் அனைத்தையும் சொல்லுவதற்கான, அனைத்தையும் வெல்வதற்கான மிக சிறந்த இடம் என்பதை அறிந்து கொண்டு நாங்கள் விசுவாசத்தோடு அவருடைய சமூகத்தை நாடி தேடி வருவதற்கு எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை தர வேண்டுமாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்திலே யெப்தாவை போல நாங்களும் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உம் சமூகம் எங்கள் தஞ்சமாக, உம் சமூகம் எங்களுடைய விருப்பமாக, உம்முடைய சமூகம் எங்கள் வாஞ்சையாக, உம்முடைய சமூகம் எங்கள் ஜெயமாக மாறட்டும் என்று சொல்லி உம் திருக்கரத்துக்குள் எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஆசீர்வதித்து வழிநடத்தி காத்து கொள்ளும். இரட்சகரும் மீட்பரும் ராஜாவுமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய இன்ப நாமத்தில் தாழ்மையோடு வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக.